Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 8/10/2025 புதன்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம் 29 2 + 9 11 1 1 2 2 9 சந்திரன் செவ்வாய். சாதாரணமாக எந்த ஜாதகத்திலும் சந்திரனும் செவ்வாயும் ஒரு வீட்டில் மிக நெருக்கமான பாகையில் இருந்தால் அவர்களுக்கு டென்ஷன் அதிகம் உண்டு. அவசரக்காரர்கள், ஆத்திரக்காரர்கள் சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்களே வேண்டுமானால் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்தவர், உங்கள் குடும்பத்தினர் யாருக்காயினும் சந்திரனும் செவ்வாயும் மிக நெருக்கமாக அமைந்திருந்தால் ஒரு ராசி கட்டத்தில் அவர்களுக்கு டென்ஷன், அவசரம், ஆத்திரம் இருக்கும். இங்கே அதே நிலைதான். 29 சந்திரன் செவ்வாய். இவருடைய விசேஷ குணம் என்ன? தனது பேச்சால் செயலால் அடுத்தவர்களுக்கு வீரத்தை ஊட்டுவார்கள். இது ஒரு மாபெரும் தலைவனுக்கு, குறிப்பாக போரிலே ஈடுபடுகின்ற தளபதிகளுக்கு இது தேவை. ஒரு வீரமான தலைமை இல்லை என்று சொன்னால் என்னதான் பெரும்படை பெற்றிருந்தாலும் வெற்றி என்ற இலக்கை அடைவது கஷ்டம். நூல்கள் சொல்லுகின்றன, ஆதாரங்களும் பல காட்டப்படுகின்றன. மராட்டியத்தில் சிவாஜி மிக மிக சிறிய படை, அந்த மன்னர்களை சுல்தான்களை எவ்வளவு தொல்லைப்படுத்தினார். படைபலத்தில் அந்த சுல்தானின் படைக்கும் இவருக்கும் ஏணி வைச்சாலும் எட்டாது. ஏனென்றால் அவர் ஆற்றிய வீர உரை, லட்சிய பேச்சு. ஏதேனும் ஒரு கஷ்டமான காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்திலே 29 ஆதிக்கம் இருந்தால் நிச்சயம் வெற்றி உண்டு, இதில் மாற்றமே இல்லை.
அந்த ஒரு தன்மை இந்த 29க்கு உண்டு. அதாவது வீரமான ஒரு பேச்சு, எழுச்சி உரை இவர்களுக்கு உண்டு. சாதாரணமாக இவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அதாவது மரக்கட்டையில் நீங்கள் தீக்குச்சி கொளுத்தி வைத்தால் அது பிடித்து கொள்ள நேரமாகும். பஞ்சில் சட்டென்று பற்றி கொள்ளும். உணர்ச்சி வசப்பட்டவர்கள் மற்றவர்களையும் உணர்ச்சிகரமாக ஆக்கும் முயற்சியில் வெற்றி காண்பவர்கள். சரி, இவர்கள் எங்கெங்கு தேவைப்படுவார்கள்? இந்த எண் எந்தெந்த இடங்களுக்கு பயன்படும்? தொழிற்சாலை, போர்க்களம், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக துடிக்கின்ற ஒரு கூட்டத்திற்கு இந்த எண் உதவும். ஆக 29 என்பது போராட்டத்தில் வெற்றி காண்பதற்கு, போரிலே வெற்றி காண்பதற்கு, எடுத்த காரியத்தை வீரமுடன் தீரமுடன் பணியாற்றி வெற்றி அடைவதற்கு உதவும் எண் 29. அன்பர்களே, நம்பர் 29 மதிப்பை சிறப்பை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கேள்விப்பட்ட தகவல்களால் உங்கள் மனம் சற்றே குழம்பும் என்று காட்டுகிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் அது கண்டிப்பாக நமக்கு தேவை. எனவே பெற்றுக்கொள்வோம் அல்லது கற்றுக்கொள்வோம் என்று நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் யார் மீது அதிகமான ஒரு மரியாதை வைத்திருக்கின்றீர்களோ அவரின் விருப்பத்தை இன்று கடும் முயற்சி செய்து முடித்து வைப்பீர்கள். ஒரு நல்ல கைங்கரியத்தை நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறுவதற்காக கூடுதல் செலவினை நீங்கள் செய்யும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் உறுதி, நீங்கள் காட்டும் உங்கள் உறுதி எல்லோரையும் திகைக்க வைக்கும். எடுத்த முடிவில் நீங்கள் தீர்மானமாக நிற்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் நமக்கு எதிராக என்னென்ன வரும், என்னென்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை, மங்களகரமான ஒரு காரியத்தை நிறைவாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். ஒரு சில பெரியவர்கள், சம்பந்தப்பட்ட பெரியவர்கள் மனதார இன்று உங்களை வாழ்த்துவார்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நினைத்ததை முடிக்கும் நாள், நினைத்ததை போராடி முடிக்கும் நாள், நினைத்ததை போராடி வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, எது நல்ல வரவேற்பை கொடுக்கும் என்று முழுமையாக நம்பி அதை நிறைவேற்றினீர்களோ அது நீங்கள் எண்ணியபடி முழுமையாக பலன் கொடுக்கவில்லை. சற்று மன கஷ்டம் ஏற்படலாம், கவனம். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். இந்த காரியம் யாராலும் செய்ய முடியாது, இது முடியாது என்று பலரும் கைவிட்ட ஒன்றை நீங்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிக்கின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு நல்ல விஷயத்தை இன்று நீங்கள் செய்வீர்கள். அந்த நல்ல விஷயத்தை செய்வது உங்களுக்காக அல்ல, அடுத்தவர்களுக்காக. ஒரு மங்கள காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, யாராலும் முடிக்க முடியாத ஒரு சண்டையை, ஒரு சச்சரவை திறமையான பேச்சின் மூலமாக இன்று நீங்கள் முடிப்பீர்கள். எனவே நற்புகழ் உண்டு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.